கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்மையினாலும் கிருபைகளினாலும் நம்ம நடத்துகிற தேவன் நம்ம அப்படியே இந்த நாளிலும் நடத்துவாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இருந்து கடைசி வரை நான் வாசிக்கிறேன். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். கிரியைகளுக்கு தக்க பலனை அளிப்பார். தம்முடைய சத்துருக்களிடத்தில் உக்கிரத்தை சரிக்கட்டி தம்முடைய பகைஞருக்கு தக்க பலனையும் தீவுகளுக்கு தக்க பலனையும் சரிக்கட்டுவார். அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியனின் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நம்மை நாமே ரட்சிக்க முடியலை, நம்மை நாமே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியலை அப்படிங்கிறதுனால அவரே நம்முடைய ரட்சிப்புக்கு காரணர் ஆனார் என்பதை இந்த பகுதி சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவன் நீதி சரிக்கட்டுதலை தன்னுடைய கரங்களில் எடுத்துக்கொண்டார். தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்களை அவர் சரி கட்டினார். சரி கட்டின பிறகு அவர் சொல்கிறாரு, சத்துரு உனக்கு விரோதமாக வரும்போது வெள்ளம் போல வருவான், அவர் கொடியேற்றுவார் என்று சொல்லுகிறார். வெள்ளம் வர்றது போல இருக்கும், யோர்தானில் வெள்ளம் கரை புரண்டு வருகிறது போல இருக்கும். ஆனால் அவனால் மேற்கொள்ள முடியாது. நமக்காக யுத்தம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்.
பரிசுத்த ஆவியானவர் தமது பராக்கிரமத்தோடு வல்லமையோடும் அவர் வருவார். நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை அவர் முறியடித்து போடுவார். அவருக்கு முன்பாக யாரும் நிற்கவே முடியாது. அவர் சொல்கிறார், அவர் கொடியேற்றுவார், அவர் கொடியேற்றுவார். அன்பு பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எதிரான சூழ்நிலைகளை கண்டு நீங்கள் பயந்து போயிருக்கலாம். பயப்படாதீங்க. ஆண்டவர் இன்றைக்கி வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார். அதனால் அந்த வைராக்கியத்தோடு இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் அவர்களுக்கு விரோதமாக அவர் எழும்பி நிற்கிறார். தம்முடைய பிள்ளைகளுக்காக ஜீவனை கொடுத்து மீட்டு கொண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கி உங்களுக்காக யுத்தப்படுவார். சோர்ந்து போகாதீங்க. ஒரு பெரிய ஜெயத்தை நீங்களும் நானும் பார்ப்போம். ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, அப்படியே நீ எங்களை வழி நடத்தி செல்லும். எங்களுக்கு விரோதமாய் சற்று எழும்போது நீங்கள் கொடியேற்றுவேன்னு சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். அப்படியே நீங்கள் செய்வீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.